ரூபம் டிவி நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. அறிந்ததும் அறியாததும் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். முதல்ல தை திருநாள் நல்வாழ்த்துக்கள் எம்முடைய நேயர்களுக்கு, நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய பிரபலமான கல்லூரி சத்யபாமா யூனிவர்சிட்டியில் மாற்றம் அறக்கட்டளை சார்பாக சென்னை சங்கமம் தொடங்கியது. தமிழருடைய பாரம்பரிய இசையான பறை இசையுடன் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த இசை மாணவர்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் தமிழருடைய முன்னாள் நாட்டுப்புற கலையான களியல் ஆட்டத்தையும் மாணவர்கள் முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள் ஆடி காட்டியிருக்காங்க. களியல் ஆட்டத்தை பார்த்த மாணவர்கள் இது கோலாட்டம் போலவே இருக்கே அப்படின்னு நினைத்தாங்க. ஆனால் கோலாட்டத்திலிருந்து வேறுபட்டது தான் களியல் ஆட்டம். களியல் ஆட்டத்துக்கான வீடியோ பதிவையும் நம்ம பார்க்கலாம். தமிழருடைய பாரம்பரிய இசையான பறை இசையையும் இந்த தொகுப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டு மகிழுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் ஏலேலோ. தமிழ் மொழி போல் ஏலேலோ. எங்கிருந்தாரோ எங்கும் காணோம் ஏலேலோ ஏலேலோ. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் ஏலேலோ. தமிழ் மொழி போல் ஏலேலோ. எல்லாரோ எங்கும் காணோம் ஏலேலோ ஏலேலோ.